இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. மிதுன ராசிக்கு இப்போ பார்க்க போகிறது தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கிறது என்பதை நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு படிப்படியாக மாறிக்கிட்டு வருது. இருந்தாலும் அதெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில பண்டிகைகள், சுப நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள், கோவிலுக்கு போகிறது, அதை மாதிரியான பல பிரச்சனைகளை எல்லாம் தீரக்கூடிய தருணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பண்டிகை. இப்போ தீபாவளி பண்டிகையானது உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குங்க. பொதுவாகவே பெரியோர்கள் அந்த காலத்தில் அதுக்கு தான், ஏன்னா ஒரு மாதிரி ரொட்டீனாக வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் நமக்கு சலிப்பு ஏற்பட்டுடும். அந்த சலிப்பை எல்லாம் போக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதை மாதிரியான விசேஷங்கள் நமக்கு மன மகிழ்ச்சி தரும். காசு இருக்கிறவங்களோ காசு இல்லாதவங்களோ, ஆனால் இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடி ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கும். அந்த கட்டாயங்கிறது நம்ம மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கணுன்ற எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய இந்த விசேஷங்கள். அப்படிப்பட்ட காலகட்டமாகத்தான் இப்போ வந்து தீபாவளி பண்டிகை எல்லாருக்கும் வருதுங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கும் ம நல்ல ஒரு பலன் அமையக்கூடிய தருணமாகத்தான் இப்போ இருக்குது. தீபாவளியில் இருந்தே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. பண வரவு இருக்குது, தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், தொழில் வேலை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதலீடு செய்து என்னால் சரியாக பண்ண முடியல, எதுவும் சரியாக திருப்தியாக இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ பண வரவு அதிகரிக்கக்கூடிய தருணமாக இருக்கும். உங்களை தொழிலில் வந்து வெற்றி தரக்கூடிய தருணமாக இருக்குது. தீபாவளிக்கு பிறகே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. பணியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், புதிய வருமானங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. ஒரு வீட்டில் ஒருத்தவங்க மட்டும் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்த காலம் போய் இன்னும் ஒரு சிலர் கூட நம்ம வந்து குழந்தைங்களோ இல்லை ஏதோ ஒரு வருமானம் எக்ஸ்ட்ரா வரக்கூடிய தருணமாகலாம் இருக்கிறதுனால நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. உங்களுக்கு மாற்றத்தில் பெரிய நல்ல மாற்றமாக தீபாவளிக்கு பிறகு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. வியாபாரம் நல்லா இருக்கும். நான் இல்லை இப்போ தான் வியாபாரமே ஆரம்பிக்க போகிறேன்றவங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். உங்களுக்குரிய வியாபாரம் கிடைக்கும். சொத்து சேகரிக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுதுங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இல்லை நான் வெளிநாட்டுக்கு தான் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ முயற்சிகள் எல்லாம் வெளிநாட்டு பயன் தரக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு நீங்கள் கிளம்புனாலும் உங்களுக்குரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணம், வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. வெளிநாட்டுக்கு போகலைனாலும் வெளிநாடு முதலீடுகள் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படுங்க. அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்குதுங்க. இது நாள் வரையிலும் எதிர்பார்த்த அனைத்தும் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. இடம் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீடு கட்டுவது, அதெல்லாம் வந்து இப்போ பேசியே உங்களுக்கான சரியான சாதகமான முடிவுகளை எடுத்துக்குவீங்க.
பூர்வீக சொத்து இருக்குது, என்னோட தந்தை வழி சொத்துக்கள் இருக்குது அப்படின்னாலும் அந்த சொத்துக்கள்லாம் இப்போ பேசுனீங்கன்னா பேச்சுவார்த்தை மூலமாகவே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய தொழிலில் நீங்கள் முதலீடு போட்டிருந்தால் கூட்ட கூட்டணியாக, அதாவது பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட பலன் இருக்குது. சேர்ந்து பண்ணலாம். நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் உங்கள் மனதிற்கு சரின்னு பட்டால் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே சரியான திட்டமிடலும் இருக்கணும். ரெண்டு பேரோட செயல்பாடுகளும் ஒன்றா இருந்தால் நீங்கள் சாதனையாளர்களாக கூட மாற முடியுங்க. எந்தவித தப்பும் கிடையாது. அதே போல் உடலில் ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. ஏதாவது உடலில் பிரச்சனை இருக்குது, ரொம்ப பாதிப்பாக இருக்குதுன்றவங்களுக்கு கூட உடல் அமைப்பெல்லாம் சரியாயிடும். உடல்நிலை நல்ல அமைப்பில் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நிறைய செலவு பண்ணிட்டேங்க, அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிறேன், மனசே சரியில்லைன்றவங்களுக்கு கூட மன அழுத்தமோ மனக்கவலையோ தீரக்கூடிய தருணமாக இருக்குது. மனசில் ஒரு நல்ல நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடியதால் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக இருக்கும். மனசு தைரியம் வர வர இன்னும் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணமாக மாறுங்க. அதே போல் உங்களுக்கு குரு பகவானும் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தராருங்க. குருவும் புதனும் உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி தராங்க. கல்வி வளர்ச்சி நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தொழிலிலும் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக குரு பகவான் இருக்காருங்க. நல்ல ஆதரவுகள் தரக்கூடிய தருணம் கூட வச்சுக்கலாம். அதே போல் குடும்பத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சண்டை சச்சரவு மனக்கசப்பு எல்லாம் தீந்துரும். உங்கள் பேரில் ஒரு சின்ன ஒரு அவநம்பிக்கையில் இருந்தவங்க கூட உங்களோட டேலண்ட்டை பார்த்து பரவாயில்லையே, இவங்க நல்ல இடத்துக்கு வந்திருக்கான், என் புள்ள வந்திருக்கான், என் வீட்டுக்கார் வந்திருக்காங்க, என் பொண்ணு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக மிதுன ராசிக்கு இருப்பது சிறப்பான ஒன்றுங்க. ஏன்னா உங்களுக்குரிய அங்கீகாரமும் உங்களுக்குரிய மரியாதையும் கிடைக்கக்கூடிய தருணம் இதுதான். உங்களோட டேலண்ட்டை இப்போ புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கே உங்கள் குடும்பத்தில் இத்தனை ஆண்டு காலம் எடுத்திருக்கும். அதெல்லாம் அந்த காலகட்டம் நேரம் நெருங்கும் பொழுது, நேரம் வரும் பொழுது தான் நமக்கு எல்லா பலனுமே கிடைக்கும். அப்படி உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. அதே போல் தீபாவளி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுது. பண வரவு இருக்குது, பண வரவு இருக்குது. அதே அளவிற்கு செலவும் செய்யக்கூடிய தருணமாகவும் இருக்குது. தீபாவளி செலவுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு தரக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. அது நல்ல சந்தோஷமான விழாவாக இருந்தாலும் செலவை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து வாங்குறதுக்கு முடிவு பண்ணுங்க. வருஷத்தில் ஒரு நாள் தானே அப்படின்ற மாதிரி அலட்சியமாக கொஞ்சம் செலவு பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. அது ஏன்னா சிக்கலை ஏற்படுத்திடும். கையில் என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சு வாங்க. கடன் வாங்கி எதுவும் செஞ்சிடாதீங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பையும் மன கஷ்டத்தையும் கொடுத்துரும். இது நாள் வரைக்கும் பூர்வீக சொத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் தீர்க்கக்கூடிய காலமும் இதுதான். குடும்பத்தில் அமைதி ஏற்படுது. குழந்தைகளால் உங்களுக்கு சரியான முறையான அங்கீகாரம் கிடைக்கும்.
அதே போல் அவங்களால உங்களுக்கு பேர் புகழ் மரியாதையும் கிடைக்குது. இந்த வீட்டு குழந்தை அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை நல்லா படிச்சிருக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த குழந்தை நிறைய ப்ரைஸ் வாங்கிட்டு வருது அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ குரு பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவை கொடுக்குறாரு, தெளிவை கொடுக்குறாரு, முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அமைதி, பொறுமை, நிதானம், செயல்படக்கூடிய விதங்கள் எல்லாத்தையும் ஒரு அமைப்பாக ஏற்படுத்தி உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக அமைத்து தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸை ஏற்படுத்துகிறாங்க. இந்த நாள் வரைக்கும் எனக்கு சக்ஸஸே இல்லைங்க, சக்ஸஸ்னால் என்னன்னே தெரியலங்கன்றவங்களுக்கு கூட உங்களுக்குரிய மரியாதையும் நல்ல ஒரு மாற்றமும் பண வரவு, தொழில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும் பொழுது அதை அனுபவிக்கும் பொழுது தெரியும் இதுதான் சக்ஸஸ்ன்ட்டு. இதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் வருதுங்க. இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, வீடு வந்து புதுசாக வாங்குறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்பும் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. வீட்டுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய தருணம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதார விஷயத்தில் எவ்வளவு நீங்கள் முதலீடு செய்ய போகிறீங்கிறத திட்டமிடல் இருக்கணும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ தான் பண்ண போகிறேன்னு சொன்னாலும் அதை தாண்டி போகக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும். அதுக்குள்ளே நிச்சயமாக பண்ண முடியாது. அதனால் அதற்கு ஏற்றாற் போல் உங்களை நீங்கள் சரியாக பக்குவமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா பெரிய சிக்கல் எதுவும் இல்லாமல் சந்தோஷமாக அந்த இடத்தில் நீங்கள் சுபமாக இருக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. சனி பகவான் அதே போல் தீபாவளி காலத்தில் வக்கர நிலையில் இருக்கிறாரு. இருந்தாலும் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குதுங்க. சில சவால்களை சந்தித்தாலும் அதில் முன்னேற்றம் இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி, அந்த போட்டி ஏற்படும் பொழுது உங்களுக்கு உற்சாகம் பிறக்கும். நானும் இதை எப்படியாவது செய்து முடிப்பேன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது பல மாற்றங்கள் வெற்றி காலமாக இருக்குதுங்க. சவால்களை எல்லாம் அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தருணத்தை சனி பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்குறாரு. அதனால் தொழில் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு, பண வரவை கொடுக்குறாரு, முதலீட்டில் லாபம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. கடந்த கால சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்கும். கடந்த காலங்களில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழப்பிட்டு இருந்தீங்க இல்லையா, அதையெல்லாம் என்ன பண்ணால் என்ன சரியாகும், யார் நம்மளை என்ன பண்ணாலும் நம்ம திருப்பி என்ன பண்ணோங்கிற தெளிவுகள் கிடைக்கும். அதே போல் கடன்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணம் இருக்குதுங்க. உடல் நல குறைவுகள் இருந்தது, மனசோர்வு இருந்தது, தொழிலில் தடைகள் இருந்தது, எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய தருணம் இதுதான். எல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க மனுஷ வாழ்க்கையை நம்ம வாழ விடாமல் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கடன். ரெண்டாவது நம்ம எந்த முயற்சி பண்ணாலும் தடைகள். அதுக்கு மேலே என்னென்னா மனசு கஷ்டப்பட்டு நமக்கு அடுத்தது உடல்நிலை பாதிப்பு. இது மூணு தாங்க ஒரு மனுஷனை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டுட்டு போக முடியாமல் தவிக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த மாதிரியான எந்தவித தடைகள் எல்லாம் நீக்கிட்டு உங்களை இயல்பாக நீ என்ன பண்ணணுமோ பண்ணு, என்ன செய்யணுமோ செய், சாதிச்சுக்கோ அப்படின்னு சனி பகவான் உங்களுக்கு சொல்வது சிறப்பான ஒன்று தாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, மரியாதை, அங்கீகாரம் இது எல்லாத்தையும் கொடுக்குறார்.
சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஓஹோன்னு இருக்குது, நான் வேலை தானேங்க செய்கிறேன், எனக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்குரிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்குது. அதே போல் குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு மகிழ்ச்சி, அமைதி இதெல்லாம் நிலவக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த இடத்துலையே பேசி சரி பண்ணக்கூடிய அமைப்பும் இப்போ கொடுத்துருக்காரு சனி பகவான். சின்னதாக, ஏன்னா குடும்பம்னு இருந்தால் ஒரு கருத்து வரதான் செய்யும். நம்ம என்னதான் சரியாக சொன்னாலும் எதிர்கருத்துன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தால்தாங்க அந்த குடும்பம் வந்து சிறப்பாக இருக்க முடியும். அந்த இடத்துல நம்ம எல்லாமே சரியாக தான் பண்ணுறோன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். யாராவது ஒருத்தவங்க கேள்வி கேட்டால் தான் நம்ம பண்ணுறது சரியாக தப்பான்னு நமக்கும் தெரியும். அதனால் அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான், தவறு கிடையாது. உங்களை பார்த்து கொஞ்சம் பொறாமப்படக்கூடிய தருணமாக இந்த காலம் அமையும். சில நேரங்களில் ஒத்துழைப்பு கொடுத்தவர்கள் கூட கொஞ்சம் விலகி நிற்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் இருந்தாலும் சில நேரங்களில் ஒரு கடுமையான சொல் யாராவது சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த மாற்றங்கள் வந்துடும், எப்படியா இருந்தாலும் வந்துடும். அது கொஞ்சம் அந்த டைம் நமக்கு அப்படி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு பிறகே பார்த்தீங்கன்னா ச வ வக்கர நிவேர்த்தி ஆகிறார் சனி பகவான். சனி பகவான் வக்கர நிவேர்த்தி ஆகிறதுனால மிதுனராசிக்கு இன்னும் சிறப்பான பலன் கிடைக்குதுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பலன்கள் அதிகரிக்கக்கூடிய தருணமாக இருக்குது. தொழிலெலாம் நல்லா அமோகமாக இருக்குதுங்க. பொருளாதாரம் அதனால் சிறப்பாக இருக்குது. சனி பகவான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தராரு. இப்போ பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்கு குரு பகவான், புதன் பகவான், செவ்வாய், சனி பகவான் இவங்க எல்லாருமே உங்களுக்கு கூட்டாக நல்லது செய்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், எந்த விதத்திலும் கவலை இல்லாமல் பயப்படாமல் எல்லா வித மாற்றத்தையும் ஏற்படுத்திக்கலாம். தொழிலில் முன்னேற்றிக்கலாம். எதை செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற தெளிவான உங்களுக்கு புரிதலும் இருக்குது. அப்போ புதிய முயற்சிகள் எல்லாம் புதிய பலன்களாக உங்களுக்கு கிடைக்குது. உங்களை தேடியே வரும். சில முயற்சி பண்ணுறீங்க அப்படின்ற தெரிஞ்சாலே பல விஷயங்கள் உங்களை தேடி வரும் பொழுது அது உங்களுக்கு வளர்ச்சிக்குரியதாக மாற்றி அமைச்சு கொடுக்கக்கூடிய தருணத்தை தீபாவளியிலிருந்தே நீங்கள் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த காலம் அற்புதமான காலமாக தாங்க இருக்குது.